முதல் வாசகம் செப்பனியா நூலிலிருந்தும், இரண்டாம் வாசகம் தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்தும், நற்செய்தி வாசகம் மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்தும் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பொது காலத்தின் நான்காம் வார வாசகங்களின் மைய கருத்து என்ன ஃபாதர்?
இந்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சொன்னதை போல பொதுக்காலத்தின் நான்காம் ஞாயிறினுடைய வாசகங்களுடைய மைய கருத்து என்னவென்றால், கடவுளுடைய பார்வையில் யார் பாக்கியம் பெற்றவர்கள், அல்லது இன்னொரு வகையில் சொல்வது என்று சொன்னால் கடவுள் யாரை தெரிவு செய்கிறார், கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லி, அல்லது அவருக்கு மிக நெருக்கமாக இருப்பவர்கள் யார் என்று சொல்லி இன்றைய நாளின் வாசகங்கள் எங்களுக்கு அதை பற்றி சிந்திக்க எங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது.
இன்றைய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே மழை பொழிவு பற்றி கூறப்பட்டுள்ளது. நாங்கள் பார்க்கிறோம், மத்தேயு இயேசுவை புதிய மோசேயாக காட்டுகின்றார். பழைய ஏற்பாட்டிலே சீனாய் மலையிலே திருச்சட்டத்தை ஆண்டவர் மலையிலே மோசேக்கு கொடுக்கப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அதேபோல் இன்றைய நிகழ்விலும் மத்தேயு நற்செய்தியிலே கொடுக்கப்பட்ட நிகழ்விலும் இயேசு மலை மீது ஏறி போதனை செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள மோசேக்கும் அந்த திருச்சட்டத்தை கொடுக்கப்பட்ட நிகழ்வுக்கும் இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் வாசிக்கின்ற மழை பொழிவு நிகழ்வுக்கும் என்ன தொடர்பு ஃபாதர்?
நல்ல ஒரு கேள்வி நீங்க கேட்ட இந்த கேள்வி எங்களுக்கு தெரியும். மத்தேயு நற்செய்தியாளர் யூத மத பின்னணியில் வந்த கிறிஸ்தவர்களுக்காக தன்னுடைய நற்செய்தியை எழுதியிருந்தார் என்று சொல்லி, ஆகவே யூதர்களை பொறுத்தமட்டில் மோயிசன் ஒரு முக்கியமானவர், சட்டத்தை வழங்கிய மோயிசன் மிக முக்கியமானவர். சீனாய் மலையில மோயிசன் அந்த பத்து கட்டளைகளை சட்டத்தை பெற்று வருகிறார். ஆகவே மத்தேயுவும் வந்து இயேசு ஆண்டவரை மலை மீது ஏறி அமர அவர் திருவாய் மலர்ந்து போதித்ததாவது என்று சொல்லித்தான் இந்த மத்தேயு நற்செய்தியினுடைய ஐந்தாம் அதிகாரம் ஆரம்பமாகுது. அதுக்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய இந்த எட்டு பேறு பெற்றவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள் யார் அப்படி என்று சொல்லி, ஏற்கனவே மோயிசன் பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். அந்த பத்து கட்டளைகளின்படி வாழ்ந்தால் யூதர்களுடைய சிந்தனையின்படி அவர்கள் கடவுளுக்கு உகந்தவர்கள் என்று சொல்லிய சிந்தனை இருந்தது. அந்த பத்து கட்டளைகள் அறுநூற்றி பதிமூன்று சட்டங்களாக பின்னைய காலத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அவ்வளவாக அது பிரிந்திருந்தது. ஆனால் ஆண்டவர் இயேசு அவருடைய போதனையின்படி இந்த மோயிசன் கொடுத்த இந்த சட்டங்களினுடைய முழுமையாக ஆண்டவர் இயேசு வழங்குகின்ற இந்த இந்த போதனை, இந்த மலை பொழிவு என்று சொல்லுகிற இந்த பகுதியில ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், கடவுளுடைய பார்வையில் பேறு பெற்றவர்கள் அல்லது கடவுளுடைய பார்வையில ஆசீர்வாதமாக இருக்கின்றவர்கள், த பிளஸட் அப்படி என்று சொல்லக்கூடியவர்கள் யார் அப்படி என்று சொன்னால் இவர்கள் யார் அப்படின்னா நாங்கள் பார்க்கிறோம் வந்து ஏழையர்கள், எளிய மனதோர். ஏனென்று சொன்னால் விண்ணரசு அவர்களுக்குரியது. துயருறுவோர், நீங்கள் ஆறுதல் பெறுவீர்கள். சாந்தமுடையோர், பணிவும் பொறுமையும் உடையவர்களாக வாழக்கூடியவர்கள், அவர்கள் கடவுளுடைய நாட்டை உரிமையாக்கிக் கொள்வார்கள். நீதியின் மேல் பசி தாகமுடையோர், அவர்கள் வந்து நிறைவு பெறுவார்கள். இரக்கமுடையோர், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். தூய மனதோர், தூய்மையான உள்ளமுடையோர், அவர்கள் கடவுளை காண்பார்கள். அமைதியை ஏற்படுத்துவோர், அவர்கள் கடவுளுடைய பிள்ளைகள் என அழைக்கப்படுவார்கள். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர், இவர்களுக்கு விண்ணரசு அவர்களுக்கு உரியது. இப்படியாக ஆண்டவர் இயேசு சொல்லக்கூடிய இந்த கடவுளுடைய பார்வையில் உயர்ந்தவர்கள் இந்த பத்து கட்டளைகளை கடை கடைபிடிக்க வேண்டும். ஆனால் சட்டத்தின் பேரால கடைபிடிப்பதல்ல, அதை விட ஒரு படி சென்று, மேலாக சென்று, ஆழமாக சென்று, கட்ட க சட்டங்களை கட்டளைகளை கடைபிடித்தா மட்டும் போதாது. அதை விட நீங்க இந்த எட்டு முறையாக வாழ்வதற்கு சட்டங்களை கடந்த ஒரு ஒரு வாழ்வு முறை வேண்டும். அதை கடந்த அதற்கு மேலாக எழுந்து செல்லக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில இந்த விடயங்கள் எல்லாம் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் அதை பூரணப்படுத்துகிறார். எனவேதான் இறைவனுடைய பார்வையில வந்து இந்த பேறு பெற்றவர்கள், இறையாட்சி என்பது வந்து இந்த உலகின் பார்வையில் இருக்கக்கூடிய அதிகாரமோ வெற்றியோ செல்வமோ இதை பெற்றுக்கொள்வது அல்ல. மாறாக இறைவனுடைய பார்வை என்பது ஒரு ஒரு வித்தியாசமான வேறான அடிப்படையில கட்டி எழுப்பப்படுகிற ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்று சொல்லித்தான் இன்றைக்கு நாங்கள் செய்தியில் நாங்கள் பார்க்கிறோம் வந்து. ஆகவே பேறு பெற்றவர்களாக இறைவனுடைய பார்வையில கருதப்படுகின்றவர்கள் சட்டங்களை மட்டும் பத்து கட்டளைகளை கடைபிடிப்பவர்கள் மட்டுமல்ல. அதுக்காக பத்து கட்டளை நீ தேவையில்லை அப்படி என்று சொல்லி நாங்கள் அடுத்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகக்கூடாது. பத்து கட்டளைகள் எங்களுக்கு முக்கியமானது. ஆனால் அதை விட ஒரு படி மேலே சென்று அல்லது ஆழமாக சென்று எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எளிமையான உள்ளத்தோடு, பொறுமையான உள்ளத்தோடு, சில வேளைகளில் துயர் துயருற்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் தைரியமாக இருங்கள், நீங்கள் பேறு பெற்றவர்கள், சாந்தமான உள்ளத்தோடு. இப்படியான விடயங்களை வந்து மத்தேயு எங்களுக்கு முன்வைக்கிறார். ஆண்டவர் இயேசு இதை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்.
அடுத்ததாக ஃபாதர், முதலாம் வாசகத்தில் செப்பனியா இறை வாக்கினர் மனம் திருப்புவது திரும்புவதற்காக அழைப்பு விடுக்கிறார். இதனுடைய வரலாற்று பின்னணி என்ன ஃபாதர்?
நல்ல ஒரு கேள்வி. செப்பனியா இறைவாக்கினர் அவருடைய இந்த இந்த பகுதியில் நாங்கள் பார்க்கிறோம் வந்து வரவிருக்கின்ற ஆண்டவரின் தீர்ப்புக்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு ஒரு செய்தியை அவர் தருகிறார். அதாவது ஆண்டவர் தீர்ப்பிடுகின்ற ஒரு தண்டனை கொடுக்கின்ற ஒரு ஆண்டவராக வருவார். அந்த வேளையில வந்து நாங்கள் யாரெல்லாம் தப்பிக்கொள்வார்கள் என்று சொல்லி செப்பனியா இறைவாக்கினர் பேசுகிறார். அதுக்கு நீங்கள் கேட்ட இந்த கேள்வி மிக பொருத்தமானது. என்று சொன்னால், இந்த வரலாற்றில் எந்த கட்டத்தில் செப்பனியா இறைவாக்கினர் வருகிறார் அப்படின்னு சொல்லி புரிந்து கொண்டால்தான் எங்களுக்கு இந்த பகுதியை இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ளலாம். செப்பனியா இறைவாக்கினர் கிறிஸ்துவுக்கு முன் ஏழாம் நூற்றாண்டுல யூதேயா யூதா அரசுல, யூத அரசு எங்களுக்கு தெரியும் வந்து பலஸ்தீனா இஸ்ரேல் நாடு ரெண்டாக பிரிவுபடுகிறது. அந்த வேளையில வந்து யூதா யூத அரசு என்பது வந்து ஜெருசலேமை தலைநகராக கொண்ட அரசு, வட அரசு என்பது வந்து சமாரியாவை தலைநகராக கொண்ட அரசு. இந்த ஏழாம் நூற்றாண்டுல ஏற்கனவே வந்து வட அரசு வந்து அந்த பத்து கோத்திரங்களும் வந்து அழிக்கப்பட்டு அந்த நாடே இல்லாமல் போன நிலை. இப்போ எஞ்சி இருக்கிற இந்த ரெண்டு கோத்திரங்களை வைத்து இருக்கக்கூடிய இந்த இந்த யூதா யூத அரசு யூத அரசு என்று சொல்லலாம். ஆகவே இந்த அரசினுடைய நிலையும் வந்து ஒரு நல்ல நிலையில இருக்கையில அக்காலத்துல வந்து யூதாவினுடைய நிலை என்ன என்று சொன்னால், யோசியா என்று சொல்லுகின்ற அவருடைய தந்தையினுடைய தந்தை மனாசே, அவருடைய தந்தை ஆமோன் ஆகியோருடைய ஆட்சியில இருந்து யூத நாடு வந்து மிகவும் மோசமான ஆன்மீக நிலையில பின்னடைந்து காணப்படுகிற ஒரு நிலையை அந்த வெளியில பார்க்கிறோம். இந்த மாதிரியான சூழ்நிலையில இறைவாக்கினர்கள் எப்பொழுதுமே வந்து மக்களுடைய வாழ்வை திரும்பி இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்ற முறையில நாங்கள் மனமாற வேண்டும், அல்லது போனால் வடநாட்டுக்கு நடந்ததை போல நடக்கப் போகிறது என்று சொல்லி அவர்கள் எப்பொழுதுமே எச்சரித்துக் கொண்டிருப்பார்கள். வட நாட்டுக்கு நடந்ததை போல இந்த தென் நாடாக இருக்கிற யூத நாட்டுக்கும் இது நடக்கப் போகிறது, ஆகவே நீங்கள் மனம் மாறுங்கள் என்கின்ற செய்தியை முன்வைத்துக் கொண்டே இருப்பார்கள். என்னென்னு சொன்னால், அந்த வேளையில் ஏற்கனவே புற மத வழிபாடுகள் யூதாவிலும் தொடங்கி இருந்தது. ஜெருசலேம்லையும் கனானேயருடைய பாயல் கடவுளுடைய வழிபாடுகள் காணப்பட்ட ஒரு காலம். சமூக அநீதிகள் பல காணப்பட்டது. செல்வந்தர்கள் ஏழைகளை வந்து ஒடுக்கி அவர்களை வந்து நசுக்கி பல்வேறு விதமான அநீதியான சூழ்நிலைகள் அங்கு காணப்பட்டுச்சு. லஞ்சம் தலைவிரித்தாடியது. மத கலப்படம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து, ஆகவே தூய்மையான ஒரு ஒரு இஸ்ரேலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இந்த இறைவாக்கினருடைய ஒரு அழுகை தான் இந்த இந்த பகுதி வந்து. ஆகவே செப்பனியா எதை சொல்ல வருகிறார் என்று சொன்னால், இந்த மாதிரியான இந்த இந்த சீர்கேட்டிலிருந்து நீங்கள் திருந்தவில்லை என்று சொன்னால் நீங்களும் அழியப் போகிறீர்கள். அது ஒன்று. அடுத்ததாக அவர் சொல்கிறார், அந்த வேளையில வந்து ஆண்டவருடைய நாள் என்று சொல்லி அவர் ஒரு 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 வார்த்தையை வந்து நாங்கள் பார்ப்போம். இந்த ஆண்டவருடைய நாள் என்பது இந்த செப்பனியா இறைவாக்கினரில் இருக்கக்கூடிய ஒரு மொய்ய முக்கியம் முக்கியமான ஒரு மைய கருத்து. இந்த ஆண்டவருடைய நாள் வரும் பொழுது என்ன நடக்கும் என்று சொன்னால், ஒரு அச்சமூட்டுகிற செய்தி. அந்த நாள் வரும் பொழுது இவ்விதமாக இந்த பிழையான வழியில வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் எல்லோரும் அழிக்கப்படுவார்கள். அது பெரும்பாலான மக்கள் அழிக்க போ அழியப் போகிறார்கள். இவர்கள் தங்களுடைய நாட்டை இழக்கப் போகிறார்கள், பெருமையாக கொள்கின்ற ஜெருசலேமை இழக்கப் போகிறார்கள், அவர்களுடைய உடன்படிக்கை பேழையை இழக்கப் போகிறார்கள், கடவுளுடைய உடனிருப்பை இழக்கப் போகிறார்கள், அடிமைகளாக நாடு கடத்தப் போகிறார்கள், அங்கு போய் எதுவும் இல்லாமல் இருக்க போகிறீர்கள் என்று சொல்லி இவர் சொல்லுவார். அதற்கு பிறகு நம்பிக்கை விடுகிற ஒரு வசனமும் அதில் வரும். வந்து இதுல ஒரு ஒரு குழு தப்பும், அவர்கள் மறுபடியும் இந்த நாட்டுக்கு வருவார்கள். அதான் நம்பிக்கையான ஒரு வார்த்தை. யார் தப்புவார்கள் என்று சொன்னால், மீதமாக இருக்கிற இந்த சிறிய கூட்டம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால் எளிமையான உள்ளத்தவர்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்வதைப் போல எளிமையான உள்ளத்தவர்கள், மனத்தாழ்மை கொண்டவர்கள், கடவுளை தங்களுடைய வாழ்வின் ஆதாரமாக கொண்டு கடவுளை கடவுளுக்கு முன் கடவுளுக்கு அஞ்சி நடக்கின்ற அந்த கூட்டம், இந்த சிறிய ஒரு குழு மறுபடியும் திரும்பி வருவார்கள். திரும்பி வந்து அவருக்கு உகந்த அந்த நாட்டை அவர்கள் கட்டுவார்கள் என்கின்ற இந்த ஒரு செய்தியை வந்து செப்பனியா இறைவாக்கினர் சொல்றார். அதே தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், கடவுளுக்கு பிரியமானவர்கள் யார் அப்படி என்று சொல்லுகிற அந்த கேள்விதான் இன்றைய வாசகங்களை நாங்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். வந்து
இரண்டாம் வாசகத்தில் ஃபாதர் பவுல் அடிகளார் கொரிந்தி மக்களுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து நாங்கள் பார்க்கிறோம். இங்கே பவுல் அடிகளார் சொல்கிறார், கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை கடவுள் தேர்ந்து கொண்டார் என்று கூறுகின்றார். இதனுடைய அர்த்தம் என்ன ஃபாதர்?
இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. அதாவது கொரிந்து நகர் மக்களுக்கு பவுல் எழுதுகிற இந்த கடிதம், கொரிந்துல வந்து நற்செய்தியை அறிவித்து அவர் சென்று இந்த கடிதத்தை எழுதுகிறார், முதலாவது திருமுகத்தை. அந்த கொரிந்து நகர் அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படி என்று சொல்லி நாங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், வரலாற்று பின்னணியை பார்த்தால் தான் இந்த இந்த வார்த்தையை எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியும். கொரிந்து நகர் கிரேக்க பெருநிலப்பரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நகர். ஏதேன்ஸ்ல இருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு நகர். உங்களுக்கு தெரியும், ஏதேன்ஸ் என்பது வந்து மேலை தேய தத்துவ இயலினுடைய உருவாகிய இடம். இந்த கொரிந்திலையும் வந்து இந்த தத்துவ இயல், அதாவது வந்து சோக்ரட்டிஸ் உடைய அல்லது அரிஸ்டோட்டில் இவர்களுடைய தத்துவம் வந்து மிகவும் கற்கப்பட்ட ஒரு கல்வி கூடம். ஆகவே கொரிந்தில் வாழ்ந்த மக்கள் வந்து அறிவை தேடிய மக்களாக, பெரும் ஞானத்தை தேடியவர்கள் சொல்ல அறிவை தேடிய மக்கள் அங்கு நிறைய இருந்தார்கள். அது மட்டுமல்ல, இது ஒரு வியாபார மத்திய இடமாகவும் இருந்தது. வந்து பல சமூக பல கலாச்சாரங்கள் ஒன்று சேருகிற இடமாக, பல மக்கள் அந்த கொரிந்தை நோக்கி பல மக்கள் பல இடங்களிலிருந்து அங்கு வந்து சேர்ந்த இடமாக இருந்தது. அங்கு இருந்தவர்கள் எல்லாரும் வந்து உயர்குடியினராக கருதப்பட்டார்கள். ஞானத்தை தேடுகின்றவர்கள், அறிவை தேடுகின்ற மக்கள் கூடுகிற ஒரு ஒரு இடம். இன்றைக்கும் அந்த மாதிரியான நாடு, இன்றைக்கு எங்கட காலத்திலே அந்த மாதிரியான நாடுகள் இருக்கு. வந்து நல்ல படிக்கிற இடங்கள், மக்கள் கூடுகிற இடங்கள், பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலைகள், செல்வந்தர்கள் வர வரக்கூடிய ஒரு இடம் தான் இந்த கொரிந்து நகர். அப்போ இந்த கொரிந்து நகரில் இருந்த ஒரு முக்கியமான பிரச்சனை என்னவென்று சொன்னால், திருச்சபைக்குள்ள ஒரு பிளவு இருக்கு. அந்த பிளவு என்னவென்று சொன்னால், இவர்களும் அந்த அந்த கொரிந்து நக் மக்களுடைய அந்த போ அந்த போ அந்த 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 இடத்துல இருந்த மக்களுடைய வாழ்வை போலவே திருச்சபைக்குள்ளேயும் ஒரு பார்வை இருந்தது. யார் ஞானம் மிக்க அப்போஸ்தலர் அப்படின்னு சொல்லி, அல்லது யாருடைய யாருடைய சீடர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லி தங்களுக்குள்ளேயே பிளவுபட்டு கொண்டிருந்தார்கள். அதான் சொல்ல, நான் வந்து அப்போலோவை சார்ந்தவர், நான் பவுலை சார்ந்தவர், நான் கேபாவை சார்ந்தவர், கேபா என்ற பேதுருவை சார்ந்தவர் என்று சொல்லி ஒவ்வொருவரும் தங்களுக்கு நற்செய்தியை அறிவித்த அந்த அந்த அப்போஸ்தலருடைய பெருமை என்ன என்று சொல்லி அந்த பெருமையை பற்றி பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஏனென்று சொன்னால், இவருக்கு இவ்வளவு ஞானம் இருந்தது, இவர் இவ்வளவு அறிந்திருந்தார் என்று சொல்லி அந்த உலகளாவிய ரீதியில நாங்கள் இவ்வளவு படிச்சிருக்கிறோம், எங்களுக்கு இவ்வளவு டிகிரி இருக்கு என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காணக்கூடிய விஷயங்கள் தான். அப்படியான ஒரு ஒரு சூழ்நிலை தான் கொரிந்தில காணப்பட்டுச்சு. ஆகவேதான் பவுல் வந்து இந்த பகுதியை எழுதும் பொழுது அவர் இந்த உலகத்தின் பார்வையில ஞானமாக கருதுபவற்றை கடவுளுடைய பார்வையில குப்பை என கருதினார். இந்த உலகத்தின் பார்வையில் மிக மிக மடமையாக கருதியது. இந்த உலகத்தின் பார்வையில சிலுவை என்பது மிக மடமையான விடயம். சிலுவையில கொல்லப்படுவது என்பது வந்து மிக இழுக்காக கருதப்பட்டுச்சு அந்த வேளையில. சிலுவையில ஒருத்தர் கொல்லப்படுபவர் என்று சொல்ல அவர் சபிக்கப்பட்டவர் என்று கருதப்பட்ட ஒரு விடயம். குப்பையாக கருதப்பட்ட விடயத்தை கடவுள் தேர்ந்தெடுத்து ஆண்டவர் இயேசுவை தன்னுடைய மகனை எங்க வைக்கிறார் என்று சொன்னால் சிலுவையில வைக்கிறார். இந்த உலகத்தின் பார்வையில மடமையாக கருதப்பட்டதில் ஆண்டவர் இயேசுவை ஏற்றி சிலுவையில வைக்கிறார் என்று சொன்னால், கொரிந்து நகர் மக்களை நீங்க நினைக்கிறதை போல உங்களுடைய பார்வையில் பெருமையாக கருதுகிற விடயங்கள் கடவுளுடைய பார்வையில் பெருமை அல்ல, அவை மிக மிக தாழ்ந்தவை அப்படி என்று சொல்லி, அவை கடவுளுடைய பார்வையில் மிக பெருமையாக இருக்கிற விடயங்கள் என்னவென்று சொன்னால், நீங்கள் சிலுவையை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியைத்தான் இந்த திரும்ப மறுபடியும் கடவுளுடைய பார்வையில் நெருக்கமானவர்கள், பாக்கியம் பெற்றவர்கள் யார் என்கின்ற இந்த கேள்வியை வந்து பவுல் வந்து எங்களுக்கு அழகாக சொல்றார்.
நாங்கள் மத்தேயு நற்செய்தியிலே மழை பொழிவு பற்றி பார்த்தோம். திருவிவிலியத்தை எடுத்துக்கொண்டால் ஏழு, மூன்று, பத்து என்ற எண்கள் வந்து முழுமையை குறிக்கிறதாக இருக்கின்றது. ஆனால் இங்கே மத்தேயு எட்டு பொழிவுகளை எங்களுக்கு தருகின்றார். இது என்ன விளக்கம் ஃபாதர்?
இது ஒரு நல்ல ஒரு கேள்வி. இது மத்தேயு எதுவும் தவறு விட்டாரோ அப்படி என்று சொல்லி சில வேளையில நாங்கள் யோசிக்கலாம். அதாவது இந்த எட்டினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படி என்று சொல்லி நீங்கள் சொன்னதை போல மூன்று முழுமையான எண் யூத பின்னணியில், பத்து முக்கியமானது, பத்தின் மடங்குகள் முக்கியம், ஏழு முழுமையான எண் இப்படி என்று இருக்கும்போது எட்டு பாக்கியம் பெற்றவர்களை பற்றி மத்தேயு பேசுவது ஏன் அப்படி என்று சொல்லி அதற்கு ஒரு பெரிய ஒரு விளக்கம் காரணம் இருக்கு. இது மத்தேயு ஆண்டவர் இயேசு தெளிவாக சொன்ன இந்த வார்த்தைகள், அதாவது எட்டு என்பது வந்து நாங்கள் பார்க்கிறோம் வந்து ஒரு முழுமை அடைந்த பிறகு ஒரு புதிய தொடக்கம் ஒன்று தொடங்குகிறதுக்கான அடையாளம் தான் எட்டு. யூதர்களுடைய பின்னணியில், யூதர்களுடைய கலாச்சாரத்தில் யூதர்களுக்கு எழுதிய இந்த நற்செய்தி அவர்களுடைய பின்னணியில் வந்தவர்கள் எழுதும் பொழுது மத்தேயு மிக அவதானமாக தான் அந்த அந்த இலக்கத்தை அவர் தெரிவு செய்திருக்கிறார். பத்து கட்டளைகளை விட இங்கே வைக்கப்படுகிற இந்த எட்டு வழிமுறைகள் அல்லது எட்டு புதிய கட்டளைகளும் உயர்ந்தவை, முழுமையானது என்பதை வந்து மத்தேயு தெளிவாக காட்ட விரும்புகிறார். எட்டாம் நாளிலே அவர்கள் வந்து விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்பது மோயிசனுடைய கட்டளை. என்னென்னு சொன்னால் ஏழு நாட்கள் முடிந்து, குழந்தை பிறந்து ஏழு நாட்கள் முடிந்த பிறகு, அந்த சைக்கிள் முடிந்த பிறகு குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டும். எட்டாம் நாள் என்பது மோயிசனுடைய கட்டளை, ஒரு புதிய தொடக்கத்தினுடைய ஒரு ஆரம்பம். உலகின் படைப்புக்கு பிறகு நாம் ஏழு நாட்கள் முடிந்த பிறகு எட்டாம் நாள் அப்படி என்று சொல்கிறார். அல்லது ஆண்டவர் இயேசு எட்டாம் நாள் உயிர்த்தெழ ஏழாம் அதாவது வாரத்தின் முதல் நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படின்றது நாங்கள் சொல்றோம். அந்த வாரத்தின் முதல் நாள் என்பது இந்த எட்டாம் நாள் தான். இந்த ஏழு நாட்கள் முடிந்து வாரத்தினுடைய ஒரு புதிய தொடக்கம் வருது வந்து எட்டாம் நாள். அவை எட்டு என்பது வந்து ஒரு புதுமையையும் ஒரு முழுமை முடிந்து ஒரு ஒரு பூரணம் முடிந்த பிறகு ஒரு புதிய ஒரு புதுமை அப்படின்னு சொல்லும் பொழுது முதலிருந்து அந்த இது வந்து முக்கியம் இல்லை அப்படி என்று அல்ல, பழைய ஏற்பாடு முக்கியம் அற்றது அப்படி என்று சொல்லல, அது ஒரு பூரணமாக முடிந்த பிறகு ஒரு புதிய ஒரு தொடக்கத்தினுடைய ஆரம்பம் என்றுதான் அந்த புதிய கட்டளையாக இறைவனுக்கு பிடித்தவர்கள், இறைவனுடைய இதயத்திற்கு நெருக்கமாக இருக்கின்றவர்கள், பேறு பெற்றவர்கள் யார் என்று சொல்லி மத்தேயு வைக்கிற இந்த விடயம், இந்த எட்டு விதமான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். ஆகவே எங்களுக்கும் ஆண்டவர் அழைப்பை விடுக்கிறார் வந்து இந்த மாதிரியாக இறைவனுடைய பார்வையில உயர்ந்தவர்கள் யார், இறைவனுடைய பார்வையில மிகச் சிறந்தவர்கள் யார் என்று சொல்லி இரண்டாவது வாசகத்துல இறைவனுக்கு பிரியமானவை இந்த உலகத்தின் பார்வையில உயர்ந்தவை அல்ல, உலகத்தினுடைய பார்வையை போல அல்ல, இறைவன் பார்க்கிற பார்வை என்று சொல்லி இந்த நாளில் வந்து எங்களுக்கு வாசகங்கள் எங்களை அழைத்து நிற்கிறது.
இன்றைய கால சூழ்நிலையில் ஃபாதர், இந்த மழை பொழிவு எந்த விதமான படிப்பினையை எங்களுக்கு தருகின்றது?
நல்ல ஒரு கேள்வி. அதாவது ஒரு ப்ராக்டிக்கலாக எங்களோட வாழ்க்கையில் வந்து நாங்கள் எப்படியாக வாழலாம் என்பது நான் நினைக்கிறேன் வந்து இது இதற்கான பதில் வந்து நேராகவே எங்களுக்கு காணக்கூடிய பதில் தான். வந்து இந்த மலை பொழிவு படி நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் வாழ ஆரம்பித்தோம் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை வந்து மிக மிக வித்தியாசமான ஒரு நிலையில் எங்களோட வாழ்க்கை இருக்கும். வந்து உலகின் பார்வையில் பெருமையாக கருதுகிற விடயங்கள் அல்ல இந்த மலை பொழிவில் காணப்படுகின்ற விடயங்கள். இந்த உலகம் பல வேளைகளில் சொல்லும் வந்து நீ யார் என்று சொல்லி உன்னுடைய அந்தஸ்தை காட்டு, உன்னுடைய அதிகாரத்தை காட்டு. அதற்காக நாங்கள் பல பல காரியங்களை செய்து கொண்டிருப்போம். எங்களுடைய ஈகோவை வந்து நாங்கள் இன்னும் இன்னும் அதிகரிக்கிற பல விடயங்களை தான் உலகம் சொல்லி கொண்டிருக்கும். ஆனால் இறைவனுடைய பார்வையில் வந்து எளிமையான உள்ளத்தவர்கள் பேறு பெற்றவர்கள், அமைதியாக இருப்பவர்கள். அமைதியை ஆக இருப்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயத்தை எடுத்தாலே நாங்கள் பல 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 விடயங்களை நாங்கள் தியானிக்கலாம். வந்து அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு குடும்பங்களில் நாங்கள் நாங்கள் அமைதியாக இருப்பது மட்டுமில்லை, அமைதியை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் எடுக்கிற முயற்சிகள் கடவுளுடைய பார்வையில் பேறு பெற்ற ஒரு விஷயமாக கருதப்படுது. குடும்ப நிலையில பார்த்தோம்னு சொன்னால் சில வேளைகளில் ஒரு பிரச்சனை வரும்போது அவங்களுக்கு என்ன நாலு வார்த்தையை சொல்லி திட்டுறதுக்கு எங்களுக்கு மனசு வரும், அல்லது பிரச்சனையை அதிகரிக்க எங்களுக்கு தோணும். ஆனால் இல்லை, ஆண்டவருடைய படிப்பினையின்படி நான் அமைதியாக இருப்பேன் என்றது அமைதியை நான் ஏற்படுத்துகிறேன். அப்படியாக நான் என்னுடைய வாழ்க்கையில வாழலாம். கனி உள்ளத்தோடு நான் வாழ்வது, நீதிக்காக தாகம் கொண்டு இருப்பது, இது இந்த பகுதி வந்து கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் எங்களுக்கு தெரியும் வந்து மகாத்மா காந்தி போன்ற பெரியவர்கள் கூட இந்த பகுதியை வந்து ஒவ்வொரு நாளும் தியானித்தார்கள் என்று சொல்லி அவருக்கு பிடித்த பகுதி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதே எங்களுடைய அன்பார்ந்த ஆண்டவர் கொடுத்திருக்கிற பகுதி எங்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கைக்கான சட்டங்கள் என்று சொல்லி சில வேளையில இன்னும் ஒரு சில கிறிஸ்தவர்கள் நாங்கள் சட்டங்கள் முக்கியம் அப்படின்னு நாங்கள் போகிறவங்க, இந்த சட்டங்கள் இதான் ஆண்டவர் கொடுத்திருக்கிற சட்டங்கள், எங்களோட வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டிய படிப்பினைகள். அதன்படி நாங்கள் வாழ்ந்தோம் என்று சொன்னால் இறைவனுடைய பார்வையில் நாங்கள் மிக மிக பேறு பெற்றவர்களாக அவருடைய செல்ல பிள்ளைகளாக கருதப்படுவோம்.
இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கிறது போல ஏழையரின் உள்ளத்தோர் பேர் பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. இன்றைய நிகழ்ச்சியிலே நாங்கள் இதுவரை ஞாயிறு வாசகங்கள் பற்றிய ஒரு ஆழமான விளக்கங்களை நாங்கள் அறிந்து கொண்டோம். ஞாயிறு திருப்பலியிலே பங்கு கொள்கின்ற நீங்கள் இந்த வாசகங்களுடைய விளக்கங்களை அறிந்து அந்த திருப்பலியிலே நல்ல விதமாக முழுமையாக பங்கெடுக்க உங்களுக்கு இது உதவி செய்யும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.